Tamil சினிமாவில் எண்பதுகளில் இசை ராஜாங்கம் நடத்தியவர் தான் இளையராஜா. அது ஒரு இனிய கனாக்காலம் அது ஒரு இனிய கனாக்காலம். இளையராஜா ஆரம்ப காலகட்டத்தில் தன்னோட அண்ணன் பாவலரோடு இசை கச்சேரிகளில் பாடினாராம். அப்படி ஒரு முறை கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரச்சார கூட்டத்துக்கு இளையராஜாவை பாவலர் அழைச்சிட்டு போனாராம். அப்போ இருபாலரும் பாடும்படியான ஒரு பிரச்சார பாடலை பாவலர் எழுதினாராம். அப்போது பெண் குரலில் பாட தனது தம்பி இளையராஜாவை தான் அழைச்சிட்டு போனார் பாவலர். அப்போ இளையராஜாவுக்கு டீனேஜ் ஆரம்பமாகிறதுக்கு முன்னாடி ஆண் குரல் லைட்டாக பெண் குரல் சாயலில் இருந்துச்சு. அதனால் அவர் பொருத்தமாக இருப்பாருன்னு பாவலர் அழைச்சிட்டு போனாராம். அந்த வகையில் ஒத்த ரூபாயும் தாரேன், உப்புமா காப்பியும் தாரேன், ஓட்டம் போடும் பெண்ணே நீ மாட்டை பார்த்து பாடுன்னு பாவலர் பாடினாராம். அப்போது கம்யூனிஸ்ட் கட்சியின் எதிர்ச்சின்னமான காங்கிரஸ் அப்போது மாடு சின்னத்தில் போட்டிட்டார்கள். ஒத்த ரூபாயும் வேணாம், உன் உப்புமா காப்பியும் வேணாம், ஓட்டு போட மாட்டேன், நீங்கள் ஊரை கெடுக்கிற கூட்டம்னு அழகாக பெண் குரலில் பாடினாராம் இளையராஜா. இப்படியே ஒரு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் ரெண்டு பேருமே மாறி மாறி பாடுவாங்களாம். ஃபைனலாக பெண் சொல்கிறத கேட்டு ஆண் மனசு மாறி கம்யூனிஸ்டுக்கே ஓட்டு போடுற மாதிரி பாவலர் அந்த பாடலை உருவாக்குனாராம். அந்த பாடலை மையமாக வச்சு தான் ஒத்த ரூபாயின் தாரேன் பாடலை அதே சாயலில் உருவாக்கியிருக்காரு இளையராஜா. இந்த பாடல் எட்டுப்பட்டி ராசாவில் குஷ்புவின் கலக்கல் நடனத்துடன் இடம்பெற்றுச்சு. இப்போது கூட அஜித் நடித்த குட் பேட் அக்லியின் படத்தில் கூட ரெட்ரோ சாங்காக இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு.